தமிழ் சினிமா உலகம் இப்போ தவறான பாதையில் போயிட்டுருக்கு அப்படின்னு பல சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ சமுதாயத்தில் நடந்துட்டு வர பல குற்றங்கள் தமிழ் சினிமாவையும் சீரியலையும் பார்த்து தான் மேக்சிமம் நடக்குது அப்படின்னு பல பேர் அவங்களோட கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு வராங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட வன்முறை காட்சிகளும் பார்க்குறவங்கள முகம் சுளிக்க வைக்கிற மாதிரியான காட்சிகளும் அதிக அளவில் இருக்கிறத யாரும் மறுக்க முடியாது. படங்கள்ல தான் இப்படி நடக்குதுன்னு பார்த்தா இப்போ எல்லாம் நடிகைகளும் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு இல்லைன்னா பட விழாவுக்கு வந்தாலும் அவங்களோட ட்ரெஸ்ஸிங் ரொம்ப மோசமாக இருக்குது. சமீப காலமாக தமிழ் சினிமாவில் நடிக்கிற நடிகைகள் ரொம்பவே கவர்ச்சியாக ட்ரெஸ் பண்ணுறாங்க. உதாரணமாக நடிகை ஸ்ருதிஹாசன் ரொம்ப கவர்ச்சியாக ட்ரெஸ் பண்ணி கேன்ஸ் பட விழாவுக்கு வந்திருந்தாங்க. இதே மாதிரி தான் எல்லா நடிகைகளும் இப்போ ட்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால் சில சமயங்களில் ரசிகர்கள் முன்னாடி நடிகைகள் அவமானப்பட்டும் இருக்காங்க. படத்துல தான் பெண்கள் பற்றின நல்ல கருத்துக்களை சொல்கிறாங்க நடிகைகள். ஆனால் நிஜத்தில் பெண்களை அசிங்கப்படுத்தும் விதமாக தான் நடிகைகள் ட்ரெஸ் பண்ணுறாங்க. மேலும் பல பெண்கள் சினிமாவை பார்த்து தான் அவங்களோட நாகரிக வளர்ச்சியை கற்றுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நடிகைகள் தற்போது இருக்கும் இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் தவறான எடுத்துக்காட்டாக மாறிட்டு வராங்கன்னு சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.